ஐயா வணக்கம். நான் இங்கே Ezhil Selvan, be agriculture engineering.
சரி.
விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம், விவசாயத்தை பற்றி கற்றுக்கலாம், நான் விவசாயத்தை பற்றி படிக்கிறேன்.
ம் ம்
விவசாயத்தில் என்னென்னலாம் இருக்குது, என்னென்னலாம் பண்ணிகிட்ருக்காங்க, விவசாயியோட வாழ்வாதாரம் எப்படி இருக்குது, எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு தெரிஞ்சுக்க உங்கள்கிட்ட வந்திருக்கேன் ஐயா. உங்கள் பேர்?
முத்துராஜ்.
நீங்கள் இப்போ என்ன ஐயா போட்டிருக்கீங்க?
கிழங்கு, மரவள்ளி கிழங்கு
எப்போ ஐயா போட்டீங்க?
போட்டு இப்போ 3 மாதம் ஆகுது.
இப்போ மருந்தெல்லாம் எவ்வளோ அடிச்சிங்க?
மருந்து இன்னும் அடிக்கவே இல்லை. இப்போ தான் உரம் போட்டு களை வெட்டுறோம்.
சரிங்க ஐயா.
இது வரைக்கும் பூச்சி எதுவும் இல்லை.
பூச்சி எதுவும் தாக்கல.
மீதியெல்லாம் மாமரம் இருக்குது கீழே ஒரு 3 ஏக்கரா.
ம். நீங்கள் இது மட்டும் தான் பண்ணி, இப்போ இதுக்கு முன்னாடி என்ன பயிர் ஐயா போட்டிருந்தீங்க?
முதல்ல மஞ்சள் வைப்போம், நெல் நடுவோம்.
ம்.
எல்லாம் கொஞ்சம் தண்ணி பற்றாக்குறையினால பண்ணல.
தண்ணியெலாம் எப்படி ஐயா, மோட்டரா இல்லை
மோட்ரு தான், மோட்ரு போர் இருக்குது, போர்வெல் கம்ப்ரஸரு. அப்புறம் மீதி ட்ரிப்பு வச்சு எல்லாத்துக்குமே ட்ரிப்பு தான்.
அதில் ட்ரிப்பு வச்சு போடுறீங்களா ஐயா? தண்ணி இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு?
இப்போ இருக்குது. போன வருஷம் ஒரு செழிப்பும் இல்லை, மழை பெஞ்சதில்லை.
ஆ.
இந்த வருஷம் கொஞ்சம் ட்ரை தான், மழை சரியாக இல்லைங்க இந்த வருஷம்.
ம்.
இருக்கிறத வச்சு அப்படியே ட்ரிப்புனால கொஞ்சம் தண்ணி செலவு கம்மி. இல்லைன்னா மரம் பாய்க்கிற மாதிரி இருந்தால் அதிக செலவாகும் தண்ணி.
அதிகமாக அதிக செலவு.
ஒரு வயல் 1 ஏக்கரா பண்ணுறத இப்போ 2 ஏக்கரா பண்ணலாம் பயிர்.
ம் ம்.
அது மரம் மாதிரி தண்ணி பாய்க்கிற மாதிரி இருந்தால் 1 ஏக்கரா தான் பண்ண முடியும்.
ஒரு ஏக்கர் தான் பண்ணணும். ட்ரிப் பண்ணுறதுனால கொஞ்சம் அதிகமாக பண்ண முடியுது.
இன்னும் அதிகமாக பண்ணணும்.
இது எப்போ ஐயா அறுவடை பண்ணலான்னு இருக்கு? எத்தனை மாதம் எடுத்துக்கும்?
10 மாதம்.
இந்த கிழங்கு போட 10 மாதம் ஆகும். 10 மாதத்துல நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணுற மாதிரி இருக்கும்?
அது விலையை பொறுத்து, செலவு வந்து வர்றதை பொறுத்து. ஒவ்வொரு வருஷம் மருந்து அடிக்காமல் வருது.
ம்
ஒன்றும் மரவள்ளி கிழங்கு செலவு கம்மி தான். ஆனால் ஒவ்வொரு ரேட் இருக்கிறதில்ல ஒரு டைமுக்கு.
ம் ம்.
போன வருஷம் பரவாயில்ல,
போன வருஷம் நல்லா வரும்.
டன்னு 10,000 12,000 போச்சு. அப்புறம் 2-3 வருஷம் கொஞ்சம் டல்லு.
ம் ம்.
இந்த தடவை என்ன போகும்னு தெரியல.
இப்போ நீங்கள் 2 ஏக்கருக்கு போட்டிருக்கீங்கன்னா எவ்வளோ ஐயா ஈல்டு எடுப்பீங்க?
ஏக்கராவுக்கு ஒரு 10 டன் வரும், 10 டன் 12 டன் வரும்.
ஏக்கருக்கு ஒரு 10 டன்னாலும்
நல்லா வந்ததுன்னா 15 டன் 17 டன் வரும்.
பரவாயில்ல.
அப்புறம் மினிமம் 10 டன்னு.
காட்டுக்காரர் போட்டோ ஏகப்பட்டதை எடுக்கிறீங்கடா ஐயா.
அது படிக்கிறாங்களாம், காலேஜில் படிக்கிறாங்களாம்.
காலேஜில் படிக்கிறோம்மா,
எங்கேயெல்லாம் இங்கே இந்த இதில் இன்ஜினியரிங் இது agri இது படிப்பாங்களாட்டிருக்குது. நல்லா விவசாயம்லாம் பார்த்து நல்லா பேசிட்டு போனால் தான் அப்புறம்
எல்லாத்தையும் பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
மருந்து எத்தனை தடவை
ஏதோ பூச்சி இருந்தால் அடிப்பேன்ல. மரவள்ளிக்கிழங்கு அதிகம் கொஞ்சம் மருந்து தேவைப்படாது.
சரி சரி.
நெல் அந்த மாதிரி பயிருக்கெல்லாம் அடிக்கணும். இது ஏதோ ரெண்டு ஒரு தடவை இந்த பூச்சி வெள்ளை பூச்சி தாக்குதல் இருந்தால் அடிக்கணும், எல்லாம் வராது.
முத்துசாமி அடிச்சிருப்பா அப்படியாடுது இன்னைக்கு.
தெரியல எதுக்கு அடிச்சா அப்படியே இதுக்கு
உச்சி கடுக்காக தான் இருக்கும். ஆ
பப்பாளி செடி பார்க்க அடிங்க சத்தம் கேட்டுது.
பப்பாளி பக்கமா?
ம் இந்த கேட்டால் போய் இது திறந்து விடு. இங்கே மேலே மேலே திறந்து விட்டு கீழே அட.
இப்போ இது போட்டு எத்தனை மாதம் ஐயா இருக்குது? 2 மாதம், 3 மாதம் ஆகுது.
3 மாதம் ஆகுது.
நான் அடுத்த ஒரு 6-7 மாதத்தில் அறுவடை செஞ்சிருங்க.
7 மாதம் ம்
அடுத்து என்ன ஐயா போடலான்றீங்க? என்ன பயிர் போடலாம்?
மறுபடியும் இதே தான் பண்ணுவோம்.
திருப்பி கிழங்கு.
ம் வேறு வெள்ளாமை பண்ணுறதுக்கு என்ன பயிர் பண்ணுறது?
தண்ணிலாம் இருந்தால் வேறு எதாவது மாற்றி போடுவீங்களா?
மாற்றி போடலாம்.
இந்த மண்ணுக்கு வேற என்னென்ன ஐயா வரும்?
நல்லா வரும். கரும்பு வரும், நெல் நடலாம், ஆரி நடலாம், எல்லாமே வரும். பருத்தி வரும்.
ம்
சரி சரி.
அதெல்லாம் வேலை ஆள் பிரச்சனை. பருத்தி போட்டால் இந்த கேழ்வரகுலாம் நட்டு விட்டால் எந்த பாரு நட்டு அதை எடுக்கிறாங்க, அது செய்யறதில்ல.
ம்
இதுனா கம்முன்னு 2 களையை வெட்டிவிட்டா உரத்தை போட்டுவிட்டா அதை 10 மாதத்தில் செலவு கம்மி.
செலவு
ஆள் வேலையும் கம்மி.
ம் மாமரம் எல்லாம் ஒரு 2-3 வருஷம் நல்லா இருந்தது.
10 வருஷம்
இப்போ 2-3 வருஷம் மாமரமே சரியில்லை. எல்லாம் நோய் தாக்குதல் வந்து பூவே நிற்கல.
ம்
10 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணதுக்கும் இப்போ பண்ணுறதுக்கும் என்ன உங்களுக்கு வித்தியாசம் தெரியுது?
அப்போ விலை செலவு கம்மி, இப்போ செலவு அதிகம்.
சரிங்க. இப்போ செலவு அதிகமாக,
செலவு அதிகமாகுது.
அன்றைக்கி ரேட்டும் கம்மி தான்.
அன்னைக்கு தண்ணி அதிகமாக இருக்கும்.
ஆள் பிரச்சனை அன்றைக்கி இல்லை, இன்றைக்கி ஆள் பிரச்சனை அதிகம். இந்த 100 நாள் திட்டத்தை விட்டு அதில் எல்லாம் போயிடறாங்க.
ஆமாம்
அப்புறம் எங்கே ஆள் கிடைக்குது?
வேலைக்கு ஆளும் வந்து பற்றாக்குறை.
எந்த விலை ஏற்றம் இறக்குறந்தாலும் கூலி ஆள் கொடுக்குறது கொடுத்தே தான் ஆகணும்.
ஆமாம்
கிழங்கு 10,000க்கு விற்றாலும் கூலி ஆள் கம்மியாக வர மாட்டாங்க. 5,000க்கு விற்றாலும் அந்த கூலி கொடுத்தோம், லேபருக்கு கொடுத்தே தானே ஆகணும்.
ஆமாம். 10 வருஷத்துக்கு எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
லேபர் இல்லாத என்ன வேலை?
10 வருஷத்துக்கு அப்புறம் இது எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க விவசாயம்?
விவசாயம்லாம் நலிஞ்சிக்கும் கண்டிப்பாக.
நீங்கள் சொல்லக்கூடாது இல்லையா அப்படி?
அது யார் உங்கள் மாதிரி பசங்க விவசாயம் செய்கிறாங்களா?
எங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னா, நான் அழிய விடக்கூடாதுன்னு தானே சொல்லணும்.
அழிய விடக்கூடாது.
அழி விடக்கூடாதுன்னா நம்ம வாரிசுக்கு அந்த மாதிரி பண்ணாதான் நம்ம சொல்ல முடியும்.
ம்
நீங்கள் 4 பேருக்கு சொல்லலாம்ல விவசாயம் பண்ணுங்க.
சொல்லலாம். நீங்கள் படித்து வேலைக்கு போடுறீங்க, உங்கள் அப்பா தோட்டம் வச்சுருக்காரு, நீங்கள் வந்து அது செய்யுங்களா?
இல்லை, நாங்கள் அதில் தானே இறங்கியிருக்கோம். எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு நீங்கள் ஒரு அதான்
அது செய்யுங்க, செஞ்சு பார்க்கணும் தெரியும்.
நாங்கள் அதை எப்படியாவது நாங்களும் விவசாயத்தை விட்டுறக்கூடாதுன்னு தான் ஐயா இந்த முயற்சியெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம்.
ஆமாம், விவசாயம் இருந்தால் தான் எல்லாமே உற்பத்தி. விவசாயம் இல்லைன்னா எப்படி சாப்பிட்றது?
அதுதான் அதுதான் அதுக்கு தான்.
அதுவும்
கண்டிப்பா.
விவசாயத்தை நம்பி யாரும் சும்மாவாக இருந்தால் அதையும் ஜனம் போடல. விவசாயம் இல்லைன்னா இப்போ நெல் இருந்தால் எங்கேருந்து வருது? விவசாயம் செய்யலாம் வராதுல்ல, எப்படி சாப்பிட்றது?
அதுதான் ஐயா.
அது மாற்று பயிர் பண்ணி செய்ய முடியலன்னா அப்படி மாமரம் தென்னை மரம் அந்த மாதிரி வச்சுக்க வேண்டியதான்.
சரி. இந்த சைடு நம்ம சைடில் எங்கேயும் நெல் இல்லையா?
எல்லாம் இருந்து ரெண்டு ஒன்று கொஞ்சம் எல்லாம் வச்சுருந்தாங்க, அறுத்துட்டாங்க.
சரி.
எல்லாம் கரவழி பக்கம் தான் இங்கே ஆறு நடுறாங்க.
ம்.
ஏன்னா அந்த ஏரியாவில் அதை தவிர எதுவும் வராது.
ம்
அதாவது தண்ணி ஆற்று தண்ணி விட்றான்னா அவன் நல்ல தவிர நட்டு வேறு வெள்ளாமை எடுக்க முடியாது.
ஆ
அது தண்ணி ஊற்று போயிட்டே இருக்கும்.
ம் ம்.
நம்ம ஏரியாவில் வந்து நெல் நட்டால் செலவு அதிகம், அதனால செய்யறதில்ல.
சரி.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மெட்ராஸில் ஒருத்தர் தான் 400 ஏக்கரா இருக்குதாம்மா நெல்.
மெட்ராஸில்.
ஆ
மெட்ராஸ்லையா? ம். சரிங்க ஐயா.
ம் சரிப்பா.
உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எங்களுக்கு நாலு விஷயம் சொல்லிக் கொடுத்தது ரொம்ப சந்தோஷம் ஐயா.
ம் சரி. விவசாயத்தை அழிய விடாதீங்க. நீங்கள் ஸ்டெப்
கண்டிப்பாக.
கண்டிப்பாக ஐயா.
எடுத்து 4 பேர் சொல்லுங்கள்.
அதுக்கு தான்.
கண்டிப்பாக ஐயா. அதுக்கு தான் ஐயா அப்படி வந்திருக்கோம்.
ஆமாம்.
வேறு ஏதாவது சொல்லணுமா ஐயா?
இல்லை எதுவும் இல்லை.
ஆ சார், நன்றி ஐயா.
ம்.
நன்றி.